பாம்பு ஒண்ணு தச்சு வேலைகள் பார்க்குற இடத்துக்கு வருது. அங்க இருக்கிற பொருட்கள் மேலதான் இந்த பாம்பு ஊர்ந்து வருது. அப்போ ஒரு கூர்மையான ரம்பத்தினுடைய பல்பட்டு இந்த பாம்புக்கு காயம் ஏற்படவும் பாம்புக்கோ ரம்பம் மேல பயங்கர கோபம் வருது. என்னையா நீ அட்டாக் பண்ற அப்படின்ற மாதிரி பதிலுக்கு அந்த ரம்பத்தை போய் கொத்துது. ரம்பத்தினுடைய பற்களோ கூர்மையா தான் இருக்கும். பாம்பு கொத்தவும் பாம்புக்கு தான் பயங்கரமா அடி விழுந்து ரத்தமும் வருது. உடனே பாம்புக்கு கோபம், என்னையே அட்டாக் பண்ணிட்டியா, உனக்கு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு அந்த ரம்பத்தை நல்லா டைட்டா சுத்துது. அப்படியே இறுக்கி இந்த ரம்பத்தை கொன்றுவோன்ற மாதிரி. ஆனா என்ன ஆகும், ரம்பமும் நல்லா கூர்மையா இருக்கும். இது சுத்துறப்பவே அந்த பற்கள் கீறி இது உடம்பு ஃபுல்லா காயம், ரத்தமும் வர ஆரம்பிச்சிருது. பாம்புக்கு இன்னும் கோபம் அதிகமாகி ரம்பத்தை நல்லா டைட்டா சுத்துது. கடைசியில ரம்பத்தின் பற்களாலேயே வெட்டுப்பட்டு துண்டு துண்டா பாம்பும் கீழே விழுந்து செத்து போகிறது. ஏன் கோவப்படுறோம், எதுக்கு கோவப்படுறோன்ற நிதானம் இல்லாதப்போ நாமளும் இந்த பாம்பு மாதிரி தான் பாதிக்கப்படுவோம். எப்போதுமே நிதானம்ன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் கோபத்துல நிதானம் ரொம்பவே முக்கியம்.